மக்களே வணக்கம். நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் ஒரு சூப்பரான திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த திட்டத்தோட பேர் என்னன்னா காக்கும் கரங்கள் திட்டம். இந்த திட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவரோட வாரிசுகளுக்கு. இவங்களுக்கு வந்து அவங்க வந்து 15-20 வருஷமா வந்து நாட்டுக்காக அவங்கள அர்ப்பணிச்சிருப்பாங்க. ஸோ வந்து சொந்தமாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு கடன் உதவி தர்றது தான் இந்த காக்கும் கரங்கள் திட்டம். இதில் வந்து 1 கோடி வரையும் வந்து அவங்க கடன் உதவி செய்கிறாங்க. ஸோ மூலதனம் ஃபஸ்ட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுக்குற அந்த காசில் 30% வந்து மானியமாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மீதமுள்ள தொகைக்கு 3% வட்டியை வந்து மானியமாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான வெப்சைட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம பிப் 17லேருந்தே இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷனை வந்து வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணி அதை அப்லோட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அப்லோட் பண்ணலாம். நான் உங்களுக்கு அந்த வெப்சைட் லிங்க் இங்கே ஆட் பண்ணுறேன். நீங்கள் அதில் போய் அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படி நீங்கள் அப்படி அப்ளை பண்ண முடியலன்னா இந்த மாதிரி முன்னாள் படை வீரர்கள் நலத்துறை அலுவலகத்தை போய் அணுகி உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை கேட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ வந்து இராணுவ வீரர்கள் படை வீரர்கள் மாதிரிலாம் ஒரு மக்களுக்கு வந்து ஒரு மரியாதை இன்னும் கூடியிருக்கு. அதுக்கு காரணம் இப்போ ரீசெண்டாக அமரன் படம் வந்ததுக்கப்புறம். ஸோ இந்த மாதிரி படங்கள் வரனால நிறையா வந்து மக்களுக்கு தெரியுது. ஸோ தெரியப்படுத்தின அமரன் குழுவுக்கும் வந்து ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் யாராவது இராணுவ வீரர்கள் வாரிசு இல்லைன்னா முன்னாள் இராணுவ வீரர்களாக இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.